பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க உண்மையானது. மதுரைக்கு அரசி அன்னை மீனாட்சியினுடைய திருவிழா வந்து மதுரைக்கு அரசி அன்னை மீனாட்சியினுடைய சித்திரை திருவிழாவை பார்ப்பதற்கு மதுரை வாழ் மக்கள் மட்டும் வரல, மதுரையை சுற்றி உள்ள கிராமங்கள், மதுரையை சுற்றி உள்ள மாவட்டங்கள், பல்வேறு மாநிலத்தினுடைய பொதுமக்கள் கூட இந்த சித்திரை திருவிழாவை பார்ப்பதை காலத்தை ஒட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சித்திரை திருவிழாவை பார்க்கின்ற நேரத்திலே திருக்கோவில் நிர்வாகம் எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் பொதுமக்களுக்கு செய்து கொடுக்கவில்லை. குறிப்பாக சிறுவர்கள், சிறுமிகள், வயதானவர்கள்லாம் வராங்க. அவங்கெல்லாம் சாமியை தரிசனம் பண்ணுவதற்காக குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. 3 மணி நேரம் கூட சில நேரங்கள் ஆகிறது. பட்டாபிஷேகத்தன்னைக்கு கிடந்தது 3 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் கூட கோவில் அம்மன் சன்னதி முன்னாடி அதிகாரிகள், அரசியல்வாதிகள் கார்கள்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதை ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் வன்மையாக கண்டிக்குது. இந்த கூட்டமான நேரத்தில் கூட அவர்கள்லாம் ஒரு 100 மீட்டர் கூட இறங்கி நடந்து வர முடியாத அளவுக்கு அவர்கள் வந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய அந்தஸ்து மிக்கவர்கள் அல்ல. மீனாட்சி அம்மன் கோவில் எல்லாருக்கும் பொதுவானது. அந்த நேரத்தில் அவங்க எப்படி வாசல் வரைக்கும் கார் அனுமதிக்கப்படுகிறது? இன்னொன்று, அப்படி வர்றவங்களுடைய கூட வரவங்க எல்லாமே தன்னுடைய செல்போனுங்கெல்லாம் எந்த விதமான பரிசோதனையின்றி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் சாதாரண பக்தர்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்குற காவல்துறை, அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அதிகாரிகள்கிட்ட முன்னாடி மட்டும் ரொம்ப பதுங்கி நடந்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதே போல் பத்திரிகையாளர்களுடைய செல்போன், கேமரா இவற்றையெல்லாம் கூட திருக்கோவில் நிர்வாகம் உள்ளே அனுமதிக்கிறதே இல்லை. பத்திரிகையாளர்கள் சென்றால் தான் அந்த திருக்கோவில் விசேஷ காலங்களில் என்னென்னலாம் தவறு நடக்கிறது, எதையெல்லாம் சரி செய்யறதுக்கு நிர்வாகத்திற்கு ஆலோசனை கொடுக்க முடியும் என்பதை அவங்க செய்ய முடியும். ஆனால் அதை விட்டுட்டு அவர்களையெல்லாம் முற்றிலுமாக திருக்கோவில் நிர்வாகம் புறக்கணிக்கிறது என்பதை நாங்கள் பத்திரிகையாளர்கள் சார்பாக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சூழ்நிலை தொடருமேனால் பத்திரிகையாளர்களோடு சேர்ந்து ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் ஒரு போராட்டத்தை அறிவிக்கும். அதே மாதிரி பக்தர்களை வந்து எந்த காலத்திலையும் கடந்த கிட்டத்தட்ட 50 ஆண்டு 40 ஆண்டு காலமாக பக்தர்களை திருக்கோவில் நிர்வாகம் மதிக்கவே மதிக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. இது பக்தர்கள் மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆதங்கத்தையும் ஒரு ஆத்திரத்தை உருவாக்கி வருகிறது. இதை நாங்கள் எச்சரிக்கையாக திருக்கோவில் நிர்வாகத்துக்கு சொல்கிறோம். ஏனென்று சொன்னால் எந்த அடிப்படை வசதி செய்கிறதுக்கும் இந்த திருக்கோவில் நிர்வாகம் முன் வர மாட்டேங்குது. ஆனால் கோவில் நிர்வாகம் என்ன சொல்லுது, கோவிலுக்கு வெளியில் நடக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு இல்லைங்குது. ஆனால் கோவிலுக்கு வெளியில் உண்டியலை மட்டும் கொண்டுட்டு வரக்கு இந்த அதிகார வர்க்கத்திற்கு எப்படி ஒரு பேராசை உருவாகிறது, பண பேராசையோடு இந்த திருக்கோவில் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. கோவில் சாமி வரும்போது அங்கே இருக்க அம்மனுக்கு பக்கத்தில் இருக்க அல்லது சொக்கநாதருக்கு பக்கத்தில் இருக்க அர்ச்சகர்கள் வந்து சாமி பூவை எடுத்து அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் வேண்டியவர் வேண்டாதவர் பார்த்து மீனாட்சி யாருக்குமே அருள் பாலிக்கல. அப்படி அவங்க செஞ்சாங்கன்னா அது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்திற்கு அவங்களும் பலியாவார்கள். அதே போல் அந்த திருக்கோவில் நிர்வாகமும் பலியாகும் என்பதனை எச்சரிக்கையாகவே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கோவில் நிர்வாகம் மீண்டும் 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 பக்தர்களை ஒரு பொருட்டாக நினைக்க நினைப்பதில்லை. பத்திரிகையாளர்களை மிகவும் ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். திருக்கோவில் நிர்வாகம் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் சொன்னால், அடிப்படை வசதிகளை கோரி, பக்தர்களுடைய கௌரவத்தை பாதுகாக்க கோரி இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் பத்திரிகையாளர்களை ஒன்று திரட்டியும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலையை இந்த திருக்கோவில் நிர்வாகம் உருவாக்கி கொடுக்குமேனால் அதற்கு திருக்கோவில் நிர்வாகம் தான் பொறுப்பு. இந்த அரசுக்கு ஒரு அவப்பெயரை இந்த திருக்கோவில் நிர்வாகம் உருவாக்குமேனால் அதற்கும் இந்த திருக்கோவில் நிர்வாகம் தான் பொறுப்பு என்று சொல்லிக் கொள்கிறோம்.